அறுக்காதே அறுக்காதே கோமாதாவை அறுக்காதே. அறுக்காதே அறுக்காதே கோமாதாவை அறுக்காதே. வெட்டாதே வெட்டாதே கன்றுடன் பசுவை வெட்டாதே. காசாவுக்கு ஒரு நீதி, இந்துக்களுக்கு இன்னொரு நீதியா? சட்டத்தை நிறைவேற்று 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 பசுவதை சட்டத்தை நிறைவேற்று. வெட்டாதே வெட்டாதே கன்றுடன் பசுவை வெட்டாதே.
வெட்டாதே வெட்டாதே கன்றுடன் பசுவை வெட்டாதே.
கோமாதாவை வெட்டி இந்துக்களின் இதயத்தில் ஈட்டி பாய்ச்சாதே.
கோமாதாவை வெட்டி இந்துக்களின் நெஞ்சில் ஈட்டி பாய்ச்சாதே.
இலங்கை சிவபூமி முகமதியரே புனிதத்தை சிதைக்காதே.
இலங்கை சிவபூமி முகமதியரே புனிதத்தை சிதைக்காதே.
நிறைவேற்று நிறைவேற்று பசுவதை சட்டத்தை நிறைவேற்று. நிறைவேற்று. பசுவதை சட்டம் கொண்டு வருபவர்களுக்கு வாக்களிப்போம்.
பசுவதை சட்டத்தை கொண்டு வருபவர்களுக்கு வாக்களிப்போம்.
வாக்களிப்போம் வாக்களிப்போம்
வாக்களிப்போம் வாக்களிப்போம்.
பசுவதை சட்டம் கொண்டு வருபவர்களுக்கு வாக்களிப்போம். இலங்கை சிவபூமி முகமதியரே புனிதத்தை சிதைக்காதே.
நிறைவேற்று நிறைவேற்று பசுவதை சட்டத்தை நிறைவேற்று.
நிறைவேற்று நிறைவேற்று பசுவதை சட்டத்தை நிறைவேற்று.
அறுக்காதே அறுக்காதே கோமாதாவை அறுக்காதே.
அறுக்காதே அறுக்காதே கோமாதாவை அறுக்காதே.
வெட்டாதே கன்றுடன் பசுவை வெட்டாதே.
வெட்டாதே
கோமாதாவை வெட்டி இந்துக்களின் இதயத்தில் ஈட்டி பாய்ச்சாதே.
பாய்ச்சாதே.
நிறைவேற்று நிறைவேற்று பசுவதை சட்டத்தை நிறைவேற்று. நிறைவேற்று நிறைவேற்று பசுவதை சட்டத்தை நிறைவேற்று.
நிறைவேற்று நிறைவேற்று பசுவதை சட்டத்தை நிறைவேற்று.
போலீசாரே போலீசாரே பசு திருடர்களை உடன் கைது செய்.
உடன் கைது செய்.
அறுக்காதே அறுக்காதே கோமாதாவை அறுக்காதே.
சட்டத்தை கொண்டு வருவதற்கே வாக்களிப்போம். பசுவதை சட்டத்தை கொண்டு வருவதற்கே வாக்களிப்போம்.
போலீசாரே போலீசாரே சட்டம் ஒழுங்கை காப்பாற்று.
போலீசாரே போலீசாரே சட்டம் ஒழுங்கை காப்பாற்று.
போலீசாரே போலீசாரே பசு திருடர்களை உடன் கைது செய். அறுக்காதே அறுக்காதே கோமாதாவை அறுக்காதே.
ගොඩක් දවසකින් දැක්කේ. හොඳ වැඩක් නේ මේක.
ඔව් ඔයගොල්ලෝ තමයි අපි සහයෝගය කරන්න ඕනේ.
ඔව් ඔව්. හලෝ.
ඇරෙස්ට් කරපු අයට හරියට උසාවියට දාලා ඇක්ෂන් ගන්න ඕනේ.
මොකද්ද ඒ?
ආ ගවයෝ ගවයෝ අර
අගාවේ ඔය අපි දන්නවා අපි දන්නවා. දැන් ඊයේ පෙරේද අපි ලොරි දෙකක් ඇල්ලුවා. ඔව් ඔව් දෙකක් ඇල්ලුවා.
අපි මේ කොන්ග්‍රැචුලේට් කරනවා කරනවා යාපනයේ පොලිසියට.
අනිවාර්යෙන්. Thank you, thank you.
මල්ලා පොලිසියට. සම්පූර්ණයෙන්ම උසාවියෙන් දාලා දඬුවම් ලබා දෙන්න ඕනේ.
ඔව් ඔව්.
අපි පොලිස් එකේ එන්න ඕන හෙට අනිත් එක අනිත් නෙක්ස්ට් වීක් එක.
එන්න එන්න. ඔය දැනුත් පොලිසිය ගැට ගහලා තියෙනවා අල්ලගෙන ආපු හරක් වගේ.
ආ.
யாழ்ப்பாணம் நகரப்புறத்திலும் மல்லாகத்திலும் இரண்டு திருட்டுத்தனமான கொள்கலன்கள் கண்டுபிடிக்கப்பட்டு யாழ்ப்பாணம் போலீசார் பதினோரு பசுக்களை அங்கே கொண்டு போய் சேர்த்தார்கள். இளங்கன்றுகள் உட்பட அநியாயமாக அவை திருடப்பட்டு கொலை செய்யப்படுவது மிக வேதனைக்குரிய விடயம். சைவ மக்கள் கடவுளாக கும்பிடும் பசுக்களை பாதுகாப்பதற்கு பௌத்த மதமும் சைவ மதமும் இந்த விடயத்தில் கூடிய அக்கறை செலுத்த வேண்டும் என்று இந்த வேளையிலே வேண்டுகிறோம். குறிப்பாக இந்த தீவு பகுதியிலே ஏராளமான பசுக்கள் இருந்தது. இடப்பெயர்வுக்கு பின்பு தீவு பகுதியிலே கட்டாக்காலியாக நின்ற பசுக்கள் அத்தனையும் கொஞ்சம் கொஞ்சமாக கடத்தப்பட்டு இப்பொழுது அங்கே பசுக்களை காண முடியாத நிலை உருவாகி இருக்கிறது. இதே போல யாழ்ப்பாணத்திலே பசுக்கள் களவு போய் பல பேர் எத்தனையோ தடவை போலீஸ் நிலையம் சென்ற போதும் அவர்களுடைய பசுக்கள் வந்து சேரவில்லை. இப்பொழுதுதான் ரெண்டு கொள்கலன் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது நமக்கு மகிழ்ச்சியை தந்தாலும் இந்த கொலைக்களங்களிலிருந்து எங்களுடைய பாரம்பரியமான வழிபாட்டுக்குரிய தெய்வமாக கருதப்படுகின்ற பசு கொலையை இந்த மண்ணிலே நிறுத்துவதற்கு அரசாங்கம் உடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும். பசுவை திருடுகின்றவர்களுக்கு தக்க தண்டனை வழங்க வேண்டும் என்ற குறிக்கோளோடு இந்த Hindu சமயம் சார்ந்த நிறுவனங்கள் ஒன்று கூடி nallur வீதியிலே நெல்லை ஆதீனத்துக்கு முன்னாலே எடுக்கின்ற இந்த போராட்டம் பயனுள்ளதாக அமைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து, கோமாதா எங்கள் குலமாதா என்று சொல்லப்படுகின்ற பசு சைவ சமயத்தவர்களுடைய எல்லா காரியங்களிலும் சுப காரியங்களிலும் முதலில் வழிபாடு செய்யப்படுகின்ற தெய்வம் பசு. அந்த பசுவை வதம் செய்கின்ற போது அது சைவ மக்களுடைய உள்ளத்துக்கு பெருந்துன்பத்தை தருகிறது என்பதை கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
இலங்கை சிவபூமி ஐயாயிரம் ஆறாயிரம் ஆண்டுகள் பழமையான மரபுகள் கொண்ட பூமி. இந்த மண்ணிலே நாங்கள் பசுக்களை தெய்வமாக வழிபடுகிறோம். சவுதி அரேபியாவிலே நான் பன்றி கடை வைக்க முடியுமா? பன்றி பன்றி இறைச்சி கடை வைக்க முடியுமா? நான் உங்களை கேட்கிறேன், சவுதி அரேபியாவிலே நான் பன்றி இறைச்சி கடை வைக்க முடியுமா? நான் வைத்தால் என்ன ஆகும்? என் தலையை கொய்து விடுவார். எதப்படி நாங்கள் தெய்வமாக மதிக்கின்ற பசுக்களை நீங்கள் இங்கே வந்து கொலை செய்யலாம்? நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு நடக்காத நிகழ்ச்சிகள். போர்த்துகேயர் வந்த பின்புதான் இந்த கொடுமை இங்கே தொடங்கியது. புத்தர்கள் ஒருபொழுதும் பசுவை கொல்வதில்லை. மத்துகம பிரதேச செயலகத்திலே சபையிலே தீர்மானம் இயற்றி அந்த பிரதேசத்திலே மாட்டிறைச்சி கடை ஒழித்திருக்கிறார்கள். தென்னிலங்கையிலே பத்து பதினைந்து பிரதேச சபைகளிலே மாட்டிறைச்சி கடைகள் வைக்கக்கூடாது என்று தீர்மானம் இயற்றி நடைமுறைப்படுத்தி வருகிறார்கள். ஓ, அவர்களும் சைவத்தை மதிக்கிறார்கள், புத்தர்களும் சைவத்தை மதிக்கிறார்கள், சிவபூமி என்றதை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏன் இந்த இந்த மண்ணிலே சிவபூமியிலே சிவன் சிவபெருமானுக்குரிய பூமியிலே நீங்கள் இங்கே வந்து மாட்டிறைச்சி கடை வைக்கிறீர்கள்? நாங்கள் சவுதி அரேபியாவிலே போய் பன்றிறைச்சி கடை பன்றி இறைச்சி கடையை வைக்க நீங்கள் அனுமதி தந்தால் நீங்கள் இங்கே மாட்டிறைச்சி கடையை வைக்கலாம். இல்லை என்றால் இங்கே இருந்து போய் நீங்கள் மாட்டிறைச்சி கடையை எங்கே வைக்க முடியுமோ அங்கே வையுங்கள், இங்கே வைக்காதீர்கள். உங்களுக்கு இந்த நாட்டில் இடம் இல்லை.
முதலில் நான் பௌத்த மதத்தில் சார்பாக இந்த உலகத்தில் எல்லாம் உயர்களுக்கும் பாதுகாப்பு நாங்களுடைய புத்த பெருமானுடைய தர்மத்திலே நாங்கள் எல்லோருக்கும் ஆசீர்வாதம் செய்வேன். விசேஷமான இந்த இலங்கை பௌத்த மக்களும் Hindu மக்களும் எல்லா மக்களுக்கும் இந்த பசுவதற்கு பசுங்கள் பாதுகாப்பு நாங்கள் மிகவும் விருப்பம். நாங்களுடைய பௌத்த தர்மத்திலே நான் எல்லாம் உலக உயர் பாதுகாப்பு மாதிரி தான் புத்த பெருமானுடைய தர்மத்தில் இருக்கிறது. இந்த தர்மத்திலே நாங்கள் மிகவும் இந்த இலங்கை பசுகள் விசேஷமான பாதுகாப்பு வேணும். இந்த காரணத்தில் பௌத்த நாயக்க பிக்கும் நாங்களும் இந்த ஜனாதிபதி சார்பாகவும் எல்லாம் அமைச்சர்களுக்கும் சொல்லியிருக்கிறது. இந்த நேரத்திலே நாங்கள் புத்த பெருமானுடைய முக்கியமான தே போதனைகள் சொல்லி நாங்கள் இந்த பசுகள் ஆசீர்வதிக்கிறேன். எல்லாம் பாவங்களை இறந்த பிறகு நல்ல காரியங்களை நடத்து மனதை ஒருநிலைப்படுத்தி இதுதான் புத்த பெருமானுடைய தர்மம் உபதேசம். இந்த தர்மத்திலே நாங்கள் விசேஷமான இந்த இலங்கை எல்லா மக்களும் எல்லாம் உலகத்தில் எல்லாம் உயர்களும் பாதுகாப்பு மாதிரி இருக்க வேணும். நாங்கள் பௌத்த தர்மத்திலே ஆசீர்வாதம் செய்கிறேன். உங்கள் எல்லோருக்கும் மும்மூர்த்திகளின் சரணம். இறைவன் துணை.